வணக்கம். நம்முடன் ஐநா சபையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். சமீபத்தில் நடந்து முடிந்த கனடா தேர்தல் குறித்து கேட்பதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மணி, நல்லா இருக்கீங்களா?
ஐயா நல்லா இருக்கேன் ஐயா. ஐயா, இந்த கனடா தேர்தலுடைய முக்கியத்துவம் என்னங்க ஐயா?
கனடா தேர்தல் வந்துட்டு இப்படி முடியும்ன்ட்டு யாரும் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நினைச்சு பார்த்தே இருக்க மாட்டாங்க.
அது காரணம் அந்த புண்ணிய வாகனம் தானே ஐயா?
ஆமாமா, பக்கத்து நாட்டு புண்ணியவான் தான் அவர்.
சரிங்க
பல இடங்கள்ல அவருடைய வீச்சு, அவரை பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள்னு ரெண்டு சாரார் இருக்காங்க. இந்த கனடால அவரை பிடிக்காதவர்கள் மட்டும்தான் இருக்க முடியும்.
சரிங்க ஐயா.
ஏன்னா அவர் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையிலிருந்தே, அதுக்கு முன்னாடியே கூட வந்து அவர் கனடாவுடைய பிரதமராக இருந்த ட்ரூடோவை கவர்னர் ட்ரூடோன்னு அவரை கூப்பிட்டு அவரை அசிங்கப்படுத்தினதெல்லாம் உண்டு. அதாவது அவர் ஒரு நாட்டினுடைய பிரதமர் கிடையாது, இவங்களுடைய ஐம்பது மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்களை கவர்னர்னு சொல்றாங்க அமெரிக்கால.
ஆமையா.
அது மாதிரி ஐம்பத்தோராவது மாநிலத்தினுடைய கவர்னர் அவர். இப்படியெல்லாம் கூப்பிட்டு அவர் அவரை அவருக்கும் இவருக்கும் நல்ல உறவே இல்லை. இதெல்லாம் நடந்துச்சு முன்னாடி. அப்புறம் இவர் வந்த பிறகு இறக்குமதிக்கு ஆன வரி விதிப்பு அப்படின்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா மூன்றும் சேர்ந்து நார்த் அமெரிக்கன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு ரொம்ப நாள் முன்னாடி கிளின்டன் காலத்தில் பண்ணிக்கிட்ட ஒரு பிராந்திய ஒப்பந்தம், ரீஜனல் ட்ரேட் அக்ரிமெண்ட், அதை இவர் மாற்றி அமைச்சு அந்த ஒப்பந்தமும் இருக்கு. இவ்வளவு இருந்தும் இவர் வந்த பிறகு என்ன பண்ணார், மார்ச் இருபத்தெட்டு எல்லா நாட்டுக்கும் பத்து சதவிகித ஏற்றுமதி வரி, அமெரிக்காவுக்கு எது அனுப்புனாலும் எந்த நாடாக இருந்தாலும் பத்து சதவிகிதம் வரி அவர் வந்து விதிப்பேன்னு சொல்லிட்டார். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்கன்னா முன்னாடி ஒரு ரூபான்னா இப்போ ஒரு ரூபா பத்து காசு வைக்கணும் நீங்கள், சரிதானா? இது கனடாவுக்கும் விதிவிலக்கு கிடையாது, கனடாவும் அதில் வந்துருச்சு. அதற்கப்புறம் அதை விட ஒரு பெரிய அடி கனடாவுக்கு என்னன்னா, அலுமினியம், ஸ்டீல் இது ரெண்டுத்துக்கும் இருபத்தஞ்சு சதவிகித வரி தனியா. இது ரெண்டும் பெருமளவு கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வருது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து ஒரு அண்டை நட்பு நாடான அமெரிக்கா இப்படி நம்மளை நம்ம வந்து பக்கத்துல இவ்வளவு பெரிய பூகோள அமைப்புல ரெண்டு நாட்டுக்கும் பெரிய இணைப்பு இருக்கு. ரெண்டு பேரும் பெரும்பாலும் ஒரே மொழி பேசுறவங்க, கியூபெக் தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் ஆங்கிலம் பேசுறவங்க. உங்களுக்கு எனக்கெல்லாம் கனடா கெனேடியன்ஸுக்கும் அமெரிக்கர்களுக்கும் வித்தியாசமே தெரியாது. ஏன்னா அவர்கள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கிறார்கள், பேசுவதற்கு ஒரே மாதிரி இருக்கிறார்கள், அவர்களுடைய எல்லைகள் பரந்த எல்லை. அப்புறம் எளிமையாக இங்கிருந்து அந்த நாட்டுக்கு போகலாம், அந்த நாட்டிலிருந்து இங்கே வரலாம், நல்ல நட்புறவு இவ்வளவு நாள் இருந்துச்சு.
ஓ, பார்டர்லாம் ஓப்பனில் தான் இருக்கும் ஐயா.
ஆனால் இவர் வந்ததுக்கு ஆமா ஆமா நீங்க நேராக போகலாம், போயிட்டு தினசரி ஆயிரக்கணக்கான பேர் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்வதும் இங்கிருந்து அந்த பக்கம் போகிறதும் வந்து இயல்பாக நடந்து கொண்டிருந்தது. இப்போ நயகரா நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு பக்கமும் பார்க்கலாம், கனடா கனடா பக்கம் பார்க்கலாம், அமெரிக்காவிலிருந்தும் பார்க்கலாம், ரொம்ப பக்கம் பக்கம்.
அமெரிக்கா.
அதனால் வரலாற்றாலும் பூகோளத்தாலும் அவர்கள் இணைக்கப்பட்ட ஒரு நாடுன்ட்டு தான் இவ்வளவு நாள் எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க இவர் வர வரைக்கும். இவர் வந்த பிறகு என்ன பண்ணார், ஆட்சிக்கு வந்த பிறகு கூட கனடா வந்து கனடான்ட்டு ஒரு நாடு அப்படின்னு தனியாக இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். அது அமெரிக்காவுடைய ஐம்பத்தோராவது மாநிலமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் வந்து ஏற்கனவே ட்ரூடோவுக்கும் இவருக்கும் நல்ல உறவு இல்லாத இருந்துச்சு. ட்ரூடோ ஏற்கனவே அவர் ஒரு பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்திருக்கிறார். அவருடைய அவர் ஆட்சியில் இருந்ததனால் அவர் பலவீனப்பட்டு போய்விட்டார். சரிதானா? அங்கே அவர்களுக்கு நிறைய பொருளாதார சிக்கல்கள் இருக்கு. ஹவுசிங் ஒரு பெரிய பிரச்சனை அவர்களுக்கு. வந்து போதுமான அளவு அவர்கள் குடியேற்றத்தை வந்து கொஞ்சம் தாராளமாக பண்ணதுனால வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு போதுமான அளவு வீடுகள் இல்லை. அவர்களுடைய ஒன்பது பிரதேசங்கள் ப்ராவின்சஸ் அவர்கள் புதிதாக வந்து குடியேறியவர்களுக்கு வீடுகள் தருவதோ அல்லது அவர்களுக்கு வீடு கட்டமைப்பு போன்றவற்றை செய்து தருவதற்கு துன்பப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை. அவர்களுடைய பொருளாதாரம் அந்த அளவுக்கு பெரிய வேகமாக இல்லாத ஒரு நிலை, ஒரு மந்த நிலையை நோக்கி இருந்த நிலை. இதெல்லாம் ட்ரூடோவை பெரிய அளவில் கீழே இறக்கிடுச்சு. அதனால் அவர் ஒரு இந்த மார்ச்சுக்கு முன்னாடி என்ன பண்ணார், தன்னுடைய பதவியிலிருந்து கீழே இறங்கிட்டார். அந்த நேரத்தில் திடீர்னு யார் அவருடைய அடுத்த அந்த இடத்துக்கு வருவாங்க, அவருடைய கட்சி வந்து லிபரல் கட்சி, அதாவது ஒரு பரந்த நோக்குள்ள ஒரு இடதுசாரி கட்சி. அந்த கட்சியினுடைய ஆட்சியில தான் குடியேறி வருபவர்கள், கனடாவில் தங்களுடைய வாழ்வை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று எண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் கனடா வந்து தன்னுடைய கதவுகளை திறந்தே வைத்திருந்தது. அது கொஞ்சம் அதிகமாக திறந்து வச்சிருச்சுன்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்த காலம் இருந்துச்சு. அப்போ இவர் இறங்கிட்டார். இறங்கின உடனே அவர் இடத்துக்கு யார் வருவா அப்படின்னு பார்த்தா, இதுக்கு இடையில ட்ரம்ப் என்ன சொல்றாரு, ஐம்பத்தோராவது மாநிலமா கனடா இருக்கணும் அப்படின்றார். நமக்குள்ள வந்து எல்லைகளே இருக்கக்கூடாது, இது எதுக்கு கனடா தனியா ஒரு நாடா இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல, இப்படியெல்லாம் அவர் அவர்களை வந்து அவர்களுடைய மனம் நோகிற மாதிரி ஒரு ஒரு நாட்டினுடைய அதிபர், அதுவும் அமெரிக்காவினுடைய அதிபர், அதுவும் நட்பு நாடு, அண்டை நாடு, நேச நாடு, அதனுடைய அதிபர் ஏதோ எதிரி நாட்டை பத்தி பேசுற மாதிரி பேசுறாருன்றது அவர்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சல். ட்ரூடோ இறங்குறார். அந்த இடத்துக்கு அவர்கள் தேர்ந்தெடுத்தால் ஒரு அரசியல்வாதியே கிடையாது. அவருக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் தான் மார்க் கார்னி, அவர் தான் இன்னைக்கு பிரதமராக வந்திருக்கிறவர். அவருக்கு அறுபது வயசு தான். அவருடைய பெரிய சிறப்பு என்னன்னா, அவர் ஹார்வர்ட்லயும் படிச்சிருக்கார், ஆக்ஸ்போர்ட்லயும் படிச்சிருக்கார். ஆக்ஸ்போர்ட்ல பிஹெச்டி முடிச்சிருக்கார் எக்கனாமிக்ஸ்ல. சரிதானா? அவர் ஒரு பெரிய ஒரு பேங்கர். அவர் அவர் வந்து சென்ட்ரல் கெனேடியன் சென்ட்ரல் பேங்கினுடைய தலைவராக நாற்பத்தி ரெண்டாவது வயதிலே இருந்தவர், பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அதுக்கப்புறம் அவருடைய திறமையையும் அவருடைய தலைமை பண்புகளையும் பார்த்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு ஃபைனான்சியல் கிரைசிஸ் நடந்துச்சு இதில் நம்ம அமெரிக்காவில். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சப் பிரைம் கிரைசிஸ்ன்னு பேர். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்தித்த ஒரு நிலை. அந்த நேரத்தில் அவர் கனடாவுடைய சென்ட்ரல் பேங்கோட தலைவராக இருந்து கனடா அதிகமாக பாதிக்கப்படாம காப்பாத்திட்டார். அந்த சாதனையை வச்சு அவருக்கு அப்போ நாற்பத்தி ரெண்டு வயது தான், ரொம்ப சின்னவர், ரொம்ப திறமையானவர். அதை வச்சு இங்கிலாந்து வந்து இயூல இருந்து வெளியே வந்துச்சு, பிரெக்சிட்னு பேர். அது நடந்த பொழுது அவர்களுடைய பொருளாதாரம் சிதைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இவரை கூப்பிட்டு பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இருக்கு இல்லையா, அவங்களுடைய ரிசர்வ் வங்கி, அதனுடைய தலைவராக இவரை நியமிச்சாங்க.
இவரை கூப்பிட்டாங்களா ஐயா?
அதே மாதிரி அது பெரிய அளவில் பாதிப்பு இல்லாம நெளிவு, நிறைய நெளிவோ சுழிவோ அது மேலே படாம அதை காப்பாற்றி அவர் வெளியே கொண்டு வந்துட்டார். அதுதான் அவருடைய பெரிய சாதனை. அவர் வந்து மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ். அவர் எதுவும், அவர் அரசியல்வாதி கிடையாது, அவர் பப்ளிக் ஷோமேன் கிடையாது, அவர் பே அதிகம் பேசுபவர் கிடையாது, அவர் ஒரு செயல் வீரர், அவர் வந்து ஒரு டெக்னோகிராட். ஆனால் அவர் திடீர்னு என்ன பண்றாரு, ட்ரூடோ இறங்கும் பொழுது அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தன்னுடைய தொப்பியை எரிகிறார் ரிங்கில்.
ஓ,
அவரை மக்கள், அவர் வந்து இந்த ரெண்டு இப்போ வந்து பெரிய ஒரு இந்த இந்த வரி விதிப்பெல்லாம் வந்து கனடாவுடைய பொருளாதாரத்தை பெரிய கேள்விக்குறியா மாத்திருக்கு. ஏன்னா அவர்களுடைய மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர் யாரு அப்படின்னா அமெரிக்கா. ஸோ இவர் வந்து ரெண்டு முக்கியமான தருணங்களில், ரெண்டு முக்கியமான நாடுகளில் அவர்களுடைய பொருதா பொருளாதாரம் கெட்டு போகாமல் சீர்குலையாமல் பார்த்து கொண்டவர். அதனால் இவருக்கு ஒரு வாய்ப்பு தரலான்னு சொல்லிட்டு அவரை அந்த லிபரல் பார்ட்டி எடுத்துக்கிறாங்க. அவர் தற்காலிக பிரதமராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதாவது பிரதமராக வரார், ட்ரூடோவுக்கு பதில் இவர் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். வந்த உடனே என்ன பண்றாரு, உடனே தேர்தல் அறிவிக்கிறார். ஏன்னா அவருக்கு மேண்டேட் கிடையாது. அவர் வந்து யாரும் எதிர்பார்க்காத போது பின்னாடி இருந்து வந்தவர். இப்படி ஒருத்தர் இவர் வரார்.
ட்ரூடோ இறங்குற இடத்துக்கு தான் இவர் வர்றாரு.
அதனால தனக்குன்ட்டு ஒரு மேண்டேட் வேணும், தனக்குன்ட்டு ஒரு மக்களுடைய அதிகாரம் தனக்காக தரப்பட வேண்டும்னு நினைக்கிறார். அவர் வந்து தேர்தல் அறிவிக்கிறார். தேர்தல் அறிவிக்கும் போது அவருடைய லிபரல் கட்சி எந்த அளவுக்கு இருக்குன்னா இருபத்தோரு சதவிகிதம் தான் அவங்களுக்கு ஒப்பீனியன் போல்ல அவர்களை ஆதரிப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எதிர்க்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் கட்சி நாற்பத்தெட்டு சதவிகிதம் ஆதரவு. இவர் வெல்லுவாருன்ட்டு யாருமே நினைக்கல. இவர்கள் கட்சி வெல்வதற்கும் வாய்ப்பில்லை. பத்தாண்டுகளாக ஏற்கனவே ஆட்சியில் இருப்பவர்கள், ஏன்னா இன்கம்பன்சி, ஆட்சியில் இருப்பவர்கள் பத்தாண்டுகள் இருந்து விட்டால் அவர்களுக்கு அவர்களுடைய செல்வாக்கில் ஒரு தேய்மானம் வரும்.
ஆட்சியில இருந்த கட்சி வேற.
அவர்கள் நல்லதும் செய்திருப்பார்கள், கெட்டதும் செய்திருப்பார்கள். மக்கள் கொஞ்சம் அலுத்து போயிருப்பார்கள், சலித்து போயிருப்பார்கள். நல்லா ஆட்சி தந்தாலே மக்கள் வந்து நவ நவீன் பட்நாயக்கை வீட்டுக்கு அனுப்புன மாதிரி அனுப்பிடுறாங்க.
இல்லையா? ஸோ இது ரெண்டும் எதிரும் புதிருமாக நல்லதும் நடந்தது, கெட்டதும் நடந்தது. அதனால வந்து அவருக்கு பெரிய ஆதரவு அவருடைய கட்சிக்கு இருந்ததாக இல்லை. இவரை யாருக்கும் பெரிதாக தெரியாது. இந்த நிலையில தான் அவர் மார்ச்ல பிரதமராக பொறுப்பேற்கிறார். ஆனா அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது, அதனால இவங்க ஆட்சிக்கு திருப்பி வருவாங்கன்ட்டு யாருமே நினைக்கல. இவர்கள் போய்விடுவார்கள், இவர்களுக்கு பதில் கன்சர்வேட்டிவ் கட்சி, வலதுசாரி கட்சி ஆட்சிக்கு வரப்போகிற நேரம். இவரை எதிர்த்து நிற்கிற ஆள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆள் தான், பொலிவியர்னு ஒருத்தர். அவர் ரொம்ப அழகா, அவர் தேர்ந்த அரசியல்வாதி. அவர் இந்த ட்ரூடோ அரசுக்கு முன்னாடி இருந்த அரசுல அமைச்சராக இருந்தவர். முப்பது வயதிலேயே, முப்பதுகள்லேயே அவர் அமைச்சராக இருந்தவர். ரொம்ப அழகாக பேசக்கூடியவர். என்ன ரொம்ப அவருடைய தலைமையில அந்த வலதுசாரி கட்சி வந்து அவ்வளவு நிதி சேர்த்திருக்கு. அவர் வந்து அதை வந்து மாடர்னைஸ் பண்ணி அந்த கேம்பெயின் மெஷினை அந்த அளவுக்கு அவர் நல்லா ஆயில் பண்ணி வச்சிருக்கார். இந்த நிலையில இவர் வரார். ஆனா அந்த பொலிவியை வந்து கொஞ்சம் ட்ரம்ப் மாதிரி அவர், சரிதானா? அவருடைய அவருடைய பேச்சுக்கள், அவருடைய நடவடிக்கைகள், அவரும் வந்து எப்படி இருப்பார் அவரை மாதிரி.
ஒரு ஆட்டிடியூட் எல்லாமே அவரை ஒத்த.
அதை வந்து அவர்கள் மக்கள் வந்து, அதாவது இந்த ட்ரம்ப் மட்டும் இல்லைன்னா அவரை தான் ஒருவேளை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இவர் வந்தவர் மார்க் கார்னி என்ன பண்ணார், அவருடைய பிரச்சாரத்துல நம்மை பிளவுபடுத்த பார்க்கிறார் ட்ரம்ப், என்ன எல்போ அப், இந்த முட்டியை உயர்த்தி காட்டி அவருடைய கேம்பெயின் உடைய பிரச்சாரத்துல அவர் பண்ணது எல்போ அப் அப்படின்னு பண்ணி, அதாவது ட்ரம்ப்பை நம்ம வீழ்த்தணும், நம்மை பிளவுபடுத்த பார்க்கிறார், ஏனால் நம்முடைய நாடு, நம்முடைய நீர், நம்முடைய வளங்கள், இயற்கை வளங்கள், இது அத்தனைக்கும் ஆசைப்படுது அமெரிக்கா. நாம் இதை ஒருபோதும் அவர்களுக்கு தரப்போவதில்லை. நம்மை பிளவுபடுத்தி இந்த நாட்டை அவர்கள் சொந்தம் கொண்டாட எண்ணுகிறார்கள், அது நடக்கப் போவதில்லை. இது இதை வந்து அவர் வந்து ரொம்ப மென்மையாக, அவர் ஒரு டெக்னோகிராட், அவர் வந்து வீராவேசமெல்லாம் பேசலை. ஆனால் முழுக்க தன்னுடைய பிரச்சாரத்தின் போது முழுமையா இதை மட்டுமே அவர் சொல்லி, ட்ரம்ப்புக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே ஆள் நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் அவரை பத்தி வந்துருச்சு. வந்த உடனே அவர் வென்று விட்டார். ஒரு மூன்று நான்கு சீட்டுகள் மட்டும்தான் குறைச்சல். ஒரு அரசு, அவர் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். அவருடைய அவர் அவருடைய கட்சி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அப்சல்யூட் மெஜாரிட்டிக்கு நாலு சீட்டு தான் குறைச்சல். அவங்க வந்துட்டாங்க. இப்போ நாம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல நாளைக்கு அவர் வந்து ட்ரம்ப்பை முதன்முறையாக சந்திக்கிறார். அவர்கள் போன்லயும் பேசிட்டாங்க. அவர் பிரதமராக வந்த பிறகு இவர் வந்து அவரை கூப்பிட்டு பாராட்டுறதுக்காக கூப்பிட்டார். அதுக்கப்புறம் ட்ரம்ப் என்ன தெரியுமா சொன்னார், என்னை பிடிக்காத ரெண்டு பேர்ல குறைவா பிடிக்காத ஆளை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க
ஓ,
அப்படின்னு மார்க் கார்னியை பத்தி சொல்லியிருக்கார். ஸோ மார்க் கார்னிக்கு அறுபது வயது, ட்ரம்ப்புக்கு எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது வயது. ஒரு தலைமுறை இடைவெளி இருக்கு. இவர்கள் நாளை சந்திக்க போகிறார்கள். நம்ம மார்க் கார்னி வந்து ஒரு பிஸ்னஸ் லைக், அவர் வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசுகிறவர் இல்லை. அதனால அவர் எங்கெல்லாம் ட்ரம்ப்போட ஒத்து போக முடியும்னு போய் அவருடைய நாட்டுக்கு எப்படியெல்லாம் நன்மை விளைவிக்கலாம், எப்படியெல்லாம் நன்மையை ஏற்படுத்தலாம், எப்படி இந்த உறவை சீர்படுத்தலாம்ட்டு. ஆனால் அவர் வந்த உடனே சொல்லிட்டார், இந்த இந்த பழைய உறவு முடிந்து விட்டது, கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த பழைய உறவு என்பது முடிந்து விட்டது, இனிமேல் ஒரு புதிய அத்தியாயம். அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்கார் இப்போ இந்த ஒரு வாரத்தில், அவர் அவர்கிட்ட இருக்க துருப்புச்சீட்டு என்னன்னா, இப்போ உங்களுக்கு இந்த அரிய கனிம வளங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ரேர் எர்த் மெட்டி மெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சீனாவிலிருந்து வருவது இப்போ வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, சீனாவே நிறுத்திருச்சு.
ரேர் எர்த் மினரல்ஸ்.
அங்கே நிறைய இருக்குது கனடாவில். ஸோ அது வந்து ஒரு பெரிய, அதுக்காகத்தான் ஒருவேளை கனடாவை ஆசைப்படுறாரோ என்னவோ trumph. அதை வந்து அவர் ஒரு இந்த உறவை திருப்பி சீர்படுத்திட்டா அமெரிக்கா வந்து அந்த அரிய கனிம வளங்களை அவர்கள்ட்டிருந்து வாங்கலாம், வைக்கலாம், அதை அவர் தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கனேடிய பொருளாதாரம் அமெரிக்காவை நிறைய சார்ந்தும் பிணைந்தும் இணைந்தும் இருக்கு. அதிலிருந்து அவர் விடுவிக்கணும்னு நினைக்கிறார். ஏன்னா இப்போ trumph மாதிரி இன்னொருத்தர் வந்தார்னா ரொம்ப சிரமம் இல்லையா? அதனால் அவர் ஐரோப்பிய யூனியனோட இந்த உறவை பலப்படுத்திக்கலாமான்னு நினைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை இருக்குது. இது எல்லாமே வந்து நாளைக்கு அவர்கள் சந்திக்கும் பொழுது கொஞ்சம் நமக்கு தெளிவுபடுத்தப்படலாம், இல்லை போக போக நமக்கு தெரியலாம். இது வந்து ஒரு புதிய ஒரு வெரி
இப்போ மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்லையும் இதானையா, அமெரிக்காவை வந்து முதன்மைப்படுத்துவது தான்.
அமெரிக்காவை முதன்மைப்படுத்துவது. ஆமாம்
இப்போ இவருமே வந்து நம்ம ரொம்ப அமெரிக்காவை சார்ந்து இருக்க வேண்டியது இல்லைன்ற ஒரு ஒரு சூழலே அப்படி உருவாகி வந்திருக்கு என்னங்கய்யா.
ஆமாம், அதாவது இன்னைக்கும் அவர்களுடைய பொருளாதாரம் இவர்களோடு ரொம்ப பின்னி பிணைஞ்சிருக்கு. அதிலிருந்து இந்த ட்ரம்ப்போட அவருக்கு வந்து ஒரு உடன்பாடு ஏற்படலை, இந்த trumph நிர்வாகத்தோடு அவருக்கு சரியாக வரலை, இதை திருப்பி ஒட்ட வைக்க முடியல போதுமான அளவு அப்படின்னா அவர்கள் வேறு திசையை நோக்கி பார்ப்பார்கள். ஐரோப்பிய யூனியன் அவர்கள் பார்க்கக்கூடிய திசையாக இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இந்த trumph வந்து ஒரு பெரிய எச்சரிக்கை மணி அவர்களுக்கு. இந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்க இந்த நாட்டோட நம்முடைய பொருளாதாரத்தை நாம் பிணைத்து கொண்டது என்பது தவறு அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால
இப்போ நெய்பர்ஸ் கேனாட் பி ஃப்ரெண்ட்ஸுங்கிறது கனடாவுக்கும் அமெரிக்காவுக்குமே
ஆமா, unless absolutely unless you have good fences, good fences make good neighbours இல்லையா?
neighbours.
ஸோ இவ்வளவு சார்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு மனிதரால் வந்து அந்த உறவு வந்து பெரிய கேள்விக்குறியாயிடுது பாருங்க. காலங்காலமாக பேணி பாதுகாத்த ஒரு உறவு, ஒரே ஒரு தனி மனிதர் அவர் அந்த நாட்டை பற்றி ரொம்ப அற்பமாக நினைப்பதனால், அது என்ன ஐம்பது மாநிலம் இருக்கு, அதுல இன்னொரு மாநிலமா அது வந்து சேர வேண்டியது.
ஒரு நாட்டை ஐம்பத்தோராவது மாநிலம்னு சொன்னா அவங்களுக்கு
ஆமா, அவர் எத்தனை முறை சொல்லிட்டார், ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை பல முறை சொல்லிட்டார். அதனால இது வந்து கனேடிய கனேடியர்களுடைய சுயமரியாதையை மிகுந்த கேள்விக்குறியாக்கிய ஒரு தேர்தலாக மாறி போயிற்று. அதனால நாற்பத்தெட்டு சதவிகிதம் ஆதரவு இருந்த வலதுசாரி கட்சி காணாமல் போய்விட்டது. எந்த கட்சி பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்ததோ அந்த கட்சிக்கு
இந்த இந்த நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில ஒரு வை ஒரு பேங்கர் வந்து தங்களை சிறப்பாக வழிநடத்த முடியும்னு கனடா நம்புது என்னங்கய்யா.
people are banking on this banker.
ஆ அருமை.
ஸோ அந்த நம்பிக்கை வீண் போகாதுன்னு நினைக்கிறேன். அவர் டெக்னோக்ராட், அவர் அரசியல்வாதி இல்லை. அதனால் அவரால் ஒரு நெளிவு சுழிவோடு அவர் ட்ரம்ப்போடைய உறவை அணுகுவாருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு வந்து அந்த லக்ஸுரி கிடையாது. ட்ரம்ப்பை எதிர்த்து அரசியல் செய்வதற்கான லக்ஸுரி என்பது தேர்தல் களத்தோடு முடிந்து விட்டது. ஒரு ஆட்சியை நடத்தணும், திருப்பி பொருளாதாரத்தை சீர்படுத்தணும், வேலைகள் அவர்கள் இழந்துட்டாங்கன்னா அந்த வேலைகளெல்லாம் திருப்பி மீட்டு தரணும், ஏற்றுமதி இறக்குமதி என்பது சீராக நடக்க வேண்டும். இப்போ ஒரு தொய்வு வந்துருச்சு. புதிய சந்தைகளை கண்டுபிடிக்க வேண்டும் கனடிய பொருட்களுக்கு. அவர்களுடைய கார் தொழிற்சாலைகள், தொழிற்சாலை வைத்திருப்பவர்கள், தொழிலாளர்கள், இவர்களுக்கு வேலை கண்டுபிடிக்க வேண்டும். இவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட அந்த பொருளாதாரத்தை, இவ்வளவு பிணைந்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அறுத்து எடுப்பது என்பது, குறைத்து கொள்வது என்பது, இந்த அழுத்தத்தை, இந்த இன்டென்சிட்டியை, இதெல்லாம் நாளாகும். எதையும் வேகமாக பண்ண முடியாது. இது ரெண்டு பேருக்குமே தெரியும். என்ன, ட்ரம்ப்பே கூட இறங்கி வரலாம். இதெல்லாம் தொடக்க காலத்தில் அவர் வந்து இதை பண்ணிட முடியாத நேற்று அவர் சொல்லியிருக்காரு, சீனாவில் சீனாவோட I I need a fair trade, ஒரு நியாயமான ஒரு ஒப்பந்தம், நான் அதை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். இந்த இப்போ நான் போட்டிருக்க வரி விதிப்பெல்லாம் வந்து தாங்காதுன்னு எனக்கு தெரியும், இதை ஒரு நாள் நான் குறைக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நேற்று பேசியிருக்கார். அதனால் அவர் மாற்றத்திற்கு, அவரும் மாற்றத்திற்கு உரியவர் தான். அதனால் இந்த உறவு வந்து சீர்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு தான் நான் நினைக்கிறேன். Reality will sink.
பல சர்வதேச நாடுகளில் இப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்படுகிற அல்லது சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர்களை வைத்து ஏதாவது ட்ரெண்ட் இருக்காயா? இப்போ வலதுசாரிகள் தேர்ந்தெடுக்கப்படுகிற மாதிரியோ அல்லது இந்த மாதிரி மென்மையான தலைவர்கள் ஏதாவது நீங்கள் தொடர்பு ஏதாவது பார்க்குறீங்களா ஐயா?
ஜெர்மனியில் நம்பர் ரெண்டாவது கட்சியாக வலதுசாரிகள் வந்திருக்காங்கல்ல, ஏஎஃப்டின்ற ஒரு கட்சி அங்கே ரெண்டாவதாக வந்திருக்கு.
அது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாம், அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக அமெரிக்காவில் ட்ரம்ப் பேசுகிறார், ட்ரம்ப்பினுடைய துணை அதிபர் பேசுகிறார். அவர்களுடைய வளர்ச்சியை ஜெர்மனியில் இருப்பவர்கள் அவர்கள் வலதுசாரிகள் என்பதனாலும், நாட்சிகள் எப்படி வளர்ந்த போது எவ்வளவு அச்சப்பட்டார்களோ அந்த மாதிரி ஒரு அச்ச உணர்வோடு அங்கே பார்க்குறாங்க. ஏன்னா அவர்கள் வந்து பார்டரை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. குடியேறிகள் வெளியிலிருந்து வருபவர்களை வந்து வரவேற்க தயாராக இல்லை அவர்கள். அவர்கள் வந்து ஒரு க்ளோஸ்ட் மென்டாலிட்டி, ஒரு ஒரு சின்ன ஒரு குறுகிய பார்வை கொண்டவர்கள்.
இப்போ இதுக்கு முன்னாடி அங்கே இவ்வளோ வலதுசாரிகள் கிடையாது,
கிடையாது கிடையாது. அவர்கள் இரண்டாவது ஹிட்லருடைய வளர்ச்சிக்கு பிறகு, ஒரு மறைந்த பிறகு வலதுசாரி தன்மை என்பதை ஒரு அருவருப்போடும் ஒரு அச்சத்தோடும் ஜெர்மானியர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
ஆனால் அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கு.
இப்போ அதில் அவர்கள் வந்து இந்த வலதுசாரி கட்சி பலமான கட்சி, ரெண்டாவது பெரிய கட்சியாக வந்திருக்கு. சரிதானா? ஸோ அது அங்கே நடந்திருக்கு. சிங்கப்பூரில் இப்போ நேற்று முந்தா நாள் நடந்த தேர்தலில் ஆளும் கட்சியாக இருந்த கட்சியே மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கு, லீ குவான் யூவுடைய அந்த கட்சி.
இந்த கட்சி தான் திருப்பி ஆட்சிக்கு வரும்னு எல்லாம் நினைச்சாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அது ரொம்ப சிறப்பாக பண்ணி வந்திருக்கு. அது கூட இந்த ஆட்சி, இந்த கட்சி, இந்த நிர்வாகம் ட்ரம்ப்புடைய, ஏன்னா அவர்கள் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் நிறைய வச்சுருக்காங்க. அவர்கள் ஏற்றுமதி ஏற்றுமதி வணிகத்தை நம்பி தான் இருக்காங்க. அவங்களுக்கு அமெரிக்காவுடைய இருக்கக்கூடிய உறவு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உறவு. அவர்களுடைய ராஜாங்க ரீதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, செக்யூரிட்டி பாதுகாப்பு கருதியும் எடுத்துக்கிட்டாலும் பல வகையில் வர்த்தகம், பொருளாதாரம் எல்லாமே ரொம்ப இணைஞ்சிருக்கு. அவர்களும் ஒரு மிகுந்த பலத்தோடு திரும்பி மக்கள் அவர்களை அழைத்திருக்கிறார்கள். இப்போ நம்ம அடுத்து பேச போகிறது ஆஸ்திரேலியா. அங்கே ஏறக்குறைய கனடா மாதிரியே நடந்திருக்கு.
ஐயா, இப்போ எந்த சித்தாந்தம் ஒரு உலகம் முழுக்க ஒரு முக்கியத்துவம் பெறுகுது அல்லது கவனிப்பை பெறுகுது அப்படிங்கிற மாதிரி எதுவும் தரவுகள் இருக்கா ஐயா?
இல்லை, அதாவது இந்த இந்த மூன்று நான்கு மாதங்களில் என்ன நடந்திருக்குன்னா, ஜெர்மனியை எனக்கு பெரிதாக எனக்கு அது அவர்களுடைய பொருளாதாரமும் கொஞ்ச நாளாக வந்து ஒரு பெரிய ரொம்ப வேகத்தோடு இல்லை.
இந்த சமீபத்திய ட்ரெண்ட்ஸ் எப்படி போகுதுங்க ஐயா?
அதுதான் அவர்களுடைய வலதுசாரி தன்மையை கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ட்ரம்ப் அதுக்கு பெரிய காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கு வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய, இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் அப்படின்றவர், அவர் ட்ரம்ப்போட ட்ரம்ப்பை எதிர்த்து தான் அரசியல் பண்ணி அங்கே வந்திருக்கார். ஏன்னா ட்ரம்ப் வந்த உடனே அவர் சொல்ல சொல்லிட்டார், ஐரோப்பிய யூனியன் தன்னுடைய சொந்த கால்களில் நிற்க வேண்டும், ஐரோப்பா தன்னுடைய பாதுகாப்பை அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் அவர் பேசியிருக்கார் பேசியிருக்கார் அதுதான் என்னுடைய முதல் முன்னுரிமை, ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் வந்து நாளைக்கு ஏதோ பதவி ஏற்றுக்கிறாருன்னு நினைக்கிறேன், பிரதமராகிற, ஜெர்மனியுடைய பிரதமராக. ஸோ
ஆனால் அவர் வலதுசாரி சித்தாந்தத்தை சார்ந்தவர் அல்ல, இடதுசாரி.
இல்லை, அவர் இடதுசாரி இடதுசாரி ஸோ இடதுசாரி ஆஸ்திரேலியாவிலையும் இடதுசாரி தான் வந்திருக்காங்க எல்லாருமே.
அப்போ கனடாலேயும் ஒரு இடதுசாரி அரசு தான், இடதுசாரி அரசு தான்.
இவர்கள் எத்தனை பேருமே என்னன்னா, உலகத்துல இந்த நாடுகளில் வந்து ட்ரம்ப் வந்த உடனே ஒரு பெரிய நிலை கொலையை செஞ்சிட்டார் எல்லாரையும்.
ஐயா, இப்போ இந்த புதிய அதிபர் வருகைக்கு பிறகான கனடாவினுடைய பயணம் எப்படி இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க? இதை ஒரு இறுதி கேள்வியாகும் முன்னாடி.
அவர் முன்னாடி இருக்க சவால்கள் பெரிய சவால்கள். முதல்ல வந்து அவருடைய பொருளாதாரம் கொஞ்சம் ஏற்கனவே சிரம தசையில் இருக்க ஒரு பொருளாதாரம். அவருடைய மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர் வர்த்தக நாடு அமெரிக்கா. அவர்கள் விதித்திருக்கக்கூடிய இந்த வரி விதிப்பு, டாரிஃப் இதெல்லாம் வந்து அவர்களை பெருமளவு பாதிச்சிருக்கு. பாதிப்பு இப்போவே தொடங்கிடுச்சு. ரெண்டு நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய மக்கள் வரத்து, போக்குவரத்து அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. கனடா முழுக்க ட்ரம்ப் நிர்வாகத்தின் மீது மிகுந்த கோபத்தோடு மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கோபத்துக்கு இடம் கொடுக்காம அந்த நாட்டை வழிநடத்திட்டு போகணும். ஏன்னா மக்களுடைய வேலைகள், வேலை வாய்ப்புகள், வாழ்வாதாரங்கள் அதெல்லாம் வந்து அமெரிக்காவை சார்ந்து நிறைய இருக்கு இன்னும். அதை இன்னைக்கே வந்து அதை வெட்டிட்டு வந்துட முடியாது முடியாது இதுக்கு நாளா பல ஆண்டுகள் ஆகலாம், பல தசாப்தங்கள் ஆகலாம்.
அப்படி அறுத்துட்டு போயிட முடியாது.
அந்த அளவுக்கு அவர்கள் பிணைந்திருக்கிறார்கள். அதனால் ரெண்டாவது இந்த பிரச்சனை, இந்த ட்ரம்ப் பிரச்சனை இன்னும் ஒரு மூணே முக்கால் வருஷம்தான், ஒரு மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. அவர் நேற்று சொல்லிட்டார், நான் திருப்பிலாம் வந்து தேர்தலில் நிற்கணுன்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு அந்த எண்ணமெல்லாம் இல்லை. ரெண்டு நல்ல எனக்கு பின்னாடி வரக்கூடிய ரெண்டு பேர் எனக்கு இப்போவே தெரியுது. ஒன்று என்னுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் ரூபியோ அவர் இருக்கார். இன்னொன்று என்னுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய வேன்ஸ் இருக்கார். இவர்களெல்லாம் இளைஞர்கள். இவர்களெல்லாம் ஒருத்தரை கிரேட்டுன்னு சொல்லிட்டாரு, யாரை, நம்ம மார்க்கோ ரூபியோவை. வேன்ஸை வந்துட்டு ரொம்ப பாராட்டிட்டாரு. அதனால் இந்த மாதிரி சொல்லியிருக்கார். அதனால் இது இந்த பிரச்சனை இப்போதைய பிரச்சனை. ட்ரம்ப் வந்து தன்னுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்வார் என்று நான் எண்ணுகிறேன். நாளை ஒரு முக்கியமான நாள் கனேடியர்களுக்கு. ஏன்னால் அவர்களுடைய பிரதமர் ட்ரம்ப், அதிபர் ட்ரம்ப்பை சந்திக்கும் நாள். அது ஒரு நல்ல
ஏதாவது புதிய அதி அறிவிப்புகள் வெளிவரக்கூட வாய்ப்பு வாய்ப்பு
வரலாம் வரலாம் அது வந்து ஒரு ஒரு புதிய பாதையில் ஒரு நல்ல ரைட் ஸ்டெப்பில் தொடங்குச்சுன்னா, if they put their foot in the right direction, அது வந்து முதல் படி நல்ல படியாக அமைஞ்சதுன்னு வச்சுக்கோ, அது சரியாக வரும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் they will hit it ஆஃப்னு தோணுது.
ஆ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மென்மையான ஒரு அணுகுமுறை உள்ள ஒரு தலைவரை கனடா தேர்ந்தெடுத்திருக்கிறது.
ஆ.
அது குறித்து இவ்வளவு விரிவாகவும் ஆழமாகவும் எங்களுக்கு விளக்கியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.